ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, விக்டோரியால தலைவன் டெரிஃபாக்ஸ் சிலைக்கு அருகாமையில Mile Zero, அதாவது மைல் சுழியம் அப்படின்ற ஒரு சின்னம் இருக்குது. இந்த சின்னம் எதுக்கு அப்படின்னா, கனடாவோட தேசிய நெடுஞ்சாலை, அதாவது டிரான்ஸ் கெனேடியன் நெடுஞ்சாலையை கட்டுறதுக்கான அடிக்கல்லை வந்து இங்க தான் நாட்டியிருக்காங்க. இந்த கெனேடியன் நெடுஞ்சாலை கிட்டத்தட்ட எட்டாயிரம் கிலோமீட்டர்ப்பா. அதுக்காட்டியும் வாயை புழக்காதீங்க, இன்னும் இருக்குது. கனடாவோட கிழக்குல இருந்து மேற்குக்கு பத்து மாநிலங்களுக்கு ஊடால போய் கனடாவையே இணைக்கிற ஒரு தரைவழி பயணமா இது இருக்குது. நான் தான் கனடா முழுக்க ஏதோ காரைக்குடிக்கு போயிட்டு வர மாதிரி கருக்கு முறுக்கு கருக்கு முறுக்குன்னு விசையுந்துல போயிட்டு வந்தேனே, இங்க போகாம இருப்பேனா? அப்படியே எல்லாரும் கண்ணை மூடி எட்டாயிரம் கிலோமீட்டர் கிழக்கால வாங்கோ. இதுதான் கனடாவோட கிழக்கு பக்கம் இருக்கிற புனித ஜான் நகரத்துல இருக்கிற மைல் சுழியம் சின்னம். நான் விக்டோரியால இருந்தேனா, இதுதான் நான் வந்து கடந்து வந்த கிட்டத்தட்ட எட்டாயிரம் கிலோமீட்டர் பாதை. ஒரு சின்ன வரைபடத்திலே உங்களுக்கு காட்டிட்டேன். இதுக்கு நான் நண்பர் பிரைம்சனுக்கு நன்றி சொல்லணும். இப்படி ஒண்ணு இருக்குன்னு அவர் சொல்லி தான் எனக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, இவர் கனடா முழுக்க மகிழுந்துல பயணம் பண்ணவருப்பா. அட்லாண்டிக், பசிபிக், ஆர்டிக் பெருங்கடல தொட்ட ஒரே தமிழர் இவர் தான். நான் ரெண்டு தொட்டிருக்கேன். அட்லாண்டிக், பசிபிக் பெருங்கடல சொன்னேன்ப்பா.